ஒரு சின்ன கிராமத்துல மண்ணோடு மனசையும் கலந்து வாழ்ந்த ஒரு விவசாயி இருந்தார். தினமும் காலையில சூரியன் உதிக்கிற நேரத்துல தன்னோட வயலுக்கு போய் நெல் பயிர்களை பாசத்தோட பாத்துக்கிட்டே வருவார். ஆனா சில நாளா வயலில நெல் குறையறத கவனிச்சார். யாரோ எடுத்துட்டு போறாங்கன்னு தெரிஞ்சாலும் கோபப்படல. உண்மை தெரிஞ்சுக்கணும்னு ஒரு நாள் இரவு அமைதியா காத்திருந்தார். அப்போதான் குனிந்த முதுகோட நடுங்கும் கையோட ஒரு மூதாட்டி கொஞ்சம் கொஞ்சமா நெல் எடுத்துட்டு போனத கண்டார். விவசாயி அவள நிறுத்தினார். பயத்தோட நடுங்கிய அந்த மூதாட்டி, ஐயா, என் வீட்டுல சாப்பாடு இல்ல, பசியோட படுத்தா உயிரே போயிடும் போல இருக்குன்னு சொன்னாங்க. அந்த வார்த்தைகள் விவசாயியோட மனச உருக்கிடுச்சு. உடனே அவள் கையிலிருந்த நெல்ல மட்டும் திரும்ப வாங்கல. மாறா இன்னும் கொஞ்சம் நெல் சேர்த்து அவள் கையில கொடுத்தார். பசி வந்தவங்க திருடன் இல்ல, பசியே பெரிய எதிரின்னு சொன்னார். அந்த மூதாட்டி கண்ணீரோட ஆசீர்வாதம் சொல்லி போனாங்க. அதுக்கு பிறகு விவசாயியோட வயல் இன்னும் வளமா வளர்ந்தது. நெல் கதிர்கள் தங்கமா சிரிச்சது. அப்போதுதான் விவசாயிக்கு புரிஞ்சது, நம்ம இழக்கிறத விட நம்ம கொடுக்கிற பாசம்தான் நம்ம வாழ்க்கைய வளமாக்கும். இந்த உலகத்துல உண்மையான செல்வம் பணம் இல்ல, கருணைதான்.